அதான் அதுக்குள்ள நிலைப்பாடுகளை எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் நம்முடைய நேற்று அறிக்கை கொடுத்துட்டார். எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் நம்முடைய நேற்று அறிக்கை கொடுத்துட்டார்.
அம்புட்டும் போச்சா, இனி எதுக்கு நான் வாழணும்? சரி ஒண்ணு பண்ணியானா டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி போட்டு என்னை கொன்ற சொல்லு.
பதில் சொல்லிட்டோம்ல, நாங்க இவங்களெல்லாம் அழிக்கிற வரை ஓய மாட்டோம்னு சொல்லிட்டோம்.
நம்மளை அழிக்கிறதுக்கு நம்மள மாதிரியே நமக்குள்ள ஒரு கருப்பு ஆடு நுழைஞ்சிருக்கு.
எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் நம்முடைய நேற்று அறிக்கை கொடுத்துட்டார்.
அதை கண்டுபிடிச்சு பலி கொடுக்கணும்.
தாமரை சம்மதிக்க வைக்கிறது என் பொறுப்பு. தாமரையோட நான் வர்றேன்.
போ போ, போயிட்டு வா, போ.
எட்ரா வண்டிய.
இருக்கிற பிரச்சனையில இவன் பண்ற டென்ஷன் பெரிய டென்ஷனா இருக்கு.
எடப்பாடியார் ஆதரவு இருந்ததுனால தான் வேட்டி கட்டி அழகா ஆம்பளை மாதிரி வெளியே வந்தார்.
நம்ம நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி.
அவங்க பேசுறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
பன்னீர்செல்வமா மற்றவங்களும் யாரும் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. அது நாங்கள் எங்களுடைய சொந்த காலில் நாங்கள் நின்றோம். இப்போ இந்த அரசு அதிகாரிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எங்களோடு வருகின்ற பொழுது 45% வாக்கை பெற்று தமிழகத்திலே 234 தொகுதியிலே 200 தொகுதியிலே அதிமுக வெற்றி பெறும்.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் செட்டுக்கு வெளியே தண்ணியை தெளிச்சு விட்டு வந்துருங்க.
இல்ல வாழ்த்து மட்டும் போதுமா, இல்ல வேற எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா?
வேற என்ன வேண்டும் தாங்களுக்கு?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கியா சண்டை இருக்கு?
இல்ல அவர் எந்த பாதையில பயணிப்பார்? ஏற்கனவே திரைத்துறையில இருந்து அரசியலுக்கு வந்தவர்களின் வெற்றி தோல்வியெல்லாம் குறிப்பிட்டு அவர் மேல பல்வேறு கருத்துக்கள் சொல்றாங்களே, நீங்க எந்த கருத்துல இருக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
பல்வேறு கருத்துக்களை யார் என்ன சொல்றாங்க?
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
நீங்களே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சவர் தான், அரசியல் கட்சியில வேட்பாளரா நின்னவர் தான். நீங்க தமிழ்நாடு உரிமை எல்லாம் பேசுறீங்க, நீங்க தான், உங்களை தான் சொல்றேன்.
முடியல.
நான் வந்து விஜயனுடைய கட்சி, இந்த பெயர், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும்.
ஏய், நான் சரியா பேசுறேன்? சரி. இப்ப நீ கைய புடிச்சு இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு வரும்?
இல்லையா, நீங்க போன் போட்டு கேக்குறீங்க, நான் என்ன சொல்றது ஒண்ணுமே புரியல.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆமா, முடிவெடுக்க போறாங்க, டெல்லியில போய் பதிவு பண்ண போறாங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாங்க. இப்ப போட்டியிடல.
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ஓட்டு போடுங்க.
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
என்ன கைய புடிச்சிருத்தியாரா?
நம்மளும் போட்டுடலாம்.
சரி, மகிழ்ச்சி உங்களுடைய கருத்து.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி.
இப்ப எல்லாருமே பூணூல் போட்டுக்கலாமா? நானும் பிராமணன் பூணூல் போட்டுக்கிறேன். சான்ஸ்கிரிட் படி எவ்வளவு நேரம் ஆகுங்க? 6 மாசம் கோர்ஸ் அது. 6 மாசம் கோர்ஸ் முடிச்சிட்டோம்னா நம்ம வந்து பிராமணன் ஒத்துக்கலாமா? ஒத்துப்பாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இல்ல ரத்தத்துல வேற எதனா உங்களுக்கு வருதா சொல்லுங்க. பிளட் குரூப் 4 இருக்குன்னு அந்த குரூப்ல வந்து பிராமணுக்குன்னு தனியா குரூப் இருக்கா? அது சொல்லுங்க.
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமண சந்தியாவந்தனம் பண்ணணும்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
இப்பதான் புரியுது அந்த குளுக்கோண்டி ஆட்ல வர சூரியன் ஏன் இவ்வளவு காண்டா இருக்குன்னு. மாமா, சாஸ்திரம் படிக்கிறோம் ஸ்லோகம் படிக்கிறோம்னு சொல்றேன். சித்தா, அந்த 4ஆம் கிளாஸ் சயின்ஸ் புத்தகத்தையும் வாங்கி படிங்க.
அவங்க பிராமின் குரூப்னு தனியா எதனா இருக்கா? இல்ல இல்ல. அவங்களுக்கு அடிபட்டாலும் எந்த சமூகத்தை சேர்ந்த ரத்தம் கொடுக்கலாம்ல. பிளட் பேங்க் எதுக்கு வச்சிருக்காங்க? எல்லா சமூகத்தோட பிளட் பேங்க் தான் வாங்கி வைக்கிறாங்க.
பிராமின் அப்படிங்கிறதுல I have pride.
சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம்.
உங்களுக்கு மட்டும் என்ன, பிராமினுக்கு மட்டும்தான் அப்படின்னா அப்ப விவசாயி சாப்பாடு சாப்பிடாதீங்கிற. எந்த விவசாயி பண்றான், என்ன ஜாதி மதம் பார்த்தா பண்றான், யாருக்கு போகணும் பண்றான், அப்ப அவன் சாப்பாடு நீங்க சாப்பிடாதீங்க, நீங்க உருவாக்குங்க, நீங்களே பிராமின் தனியா உருவாக்குங்க சாப்பாடு.
எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, ஒரு செருப்ப வாயில கப்ப கொடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்ப சாணியில முக்கி எடுத்து உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அடிச்சாலும் கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும்.
தனியா சாப்பிட்டுக்கோங்க, உங்களுக்கு தனியா ஒரு இது பண்ணிக்கோங்க, சாப்பாடு நீங்களே உருவாக்கிக்கோங்க சாப்பாடு. அப்பயே அந்த விவசாயியோட சாப்பாடு நீங்க சாப்பிடுறீங்க, செருப்பு தைக்க செருப்பு நீங்க போடுறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ட்ரெஸ் தைக்கிற அந்த ட்ரெஸ் நீங்க போடுறீங்க. சமூகம்னு பேச நான் சொல்றேன் இல்லைங்களா, எல்லா சமூகம் தான். ட்ரெஸ் தைக்கிற ஒரு ஆள் தான், செருப்பு தைக்கிறவங்க ஒரு ஆள் தான், எல்லாம் ஒரே ஜாதி தான் வச்சுக்கோங்க, மனுஷ ஜாதி. அதை ஒத்துக்கோங்க, ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறேன்னு
கேள்றா, நல்லா கேளு.
எங்களை கடவுளே இல்லை, எல்லாம் கடவுள் விட்டு வெளியே வந்துடுறான். அப்ப என்ன பண்ணுவீங்க பிராமின், என்ன பண்ணுவீங்க?
ரெண்டு பேரும் ஓரமா நில்லுங்க.
சரிங்க சாமி.
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவர் தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
எல்லாரும் பிராமினா தான் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் பிராமினே போய் விவசாயம் பண்ணிட்டு அவங்க எதுக்கு தனியா ஒரு இது ஒதுக்கி விட்டுருங்க, அவங்களே கடவுளை கும்பிட்டு அவங்களே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்ப நம்ம எதுக்கு, நமக்கு தேவை இல்லையா?
சோத்தை போட்டு வேலைக்கு போன்னு சொல்லாதீங்க, வேலைக்கு போனாதான் சோறுன்னு சொல்லுங்க. பட்னி கிடந்தாதான் பசியோட அருமை தெரியும், வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாப்பிடணுங்கிற புத்தி வரும்.
நாங்க மக்கள் எதுக்கு ஃபர்ஸ்ட் ராணுவத்துக்கு வர சொல்லுங்க, போர் வீரர்கள் எங்களை ராணுவத்துல அவங்கள வர சொல்லுங்க.
என்னடா மறுபடியும் அட்ரஸ் தர்ற?
அவன் நாங்க போன போட்டு நம்மள மாட்டிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் அட்ரஸ் தருவியா?
அந்த இதுல வந்து பிராமின்ஸ் வர சொல்லுங்க, இறங்க சொல்லுங்க, அங்க வந்து 10 பேர்கிட்ட சண்டை போட சொல்லுங்க, நாட்டை காப்பாற்ற சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கலாம் அதை பத்தி.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.